இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், அமெரிக்காவினுடைய சிஐஏ டைரக்டர் இன்றைக்கு யூகேயில் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான மாநாட்டில் பங்கெடுத்திருந்தார். அவரிடத்தில் அங்கிருக்கக்கூடிய சர்வதேச ஊடகங்கள் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியிருந்தது. ஈரானுக்குள் வைத்து பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாகி இருந்தார்கள். அவருக்கு பதிலடி தாக்குதல்களை நடத்துவோம் என்று ஈரான் சொல்லியிருந்த நிலையில் இதுவரைக்கும் தாக்குதல் நடத்தவில்லை. அதனுடைய மேலதிக அப்டேட் என்ன என்கிற கேள்விகளை தான் எழுப்பியிருந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று முப்பத்தி ஏழாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினம் எந்த ஒரு வீடியோக்களும் வெளியாகவில்லை காட்டுகிற அளவுக்கு. இதே நேரத்தில் வெளியாகி இருந்தால் நம்மளால் இன்றைக்கு காட்சிப்படுத்த முடியாது, நம்ம வெளியூர் பயணம் ஒன்றில் இருக்கிற காரணத்தினால் சுருக்கமான சில செய்திகளை மாத்திரமே இன்றைக்கு நாம் இந்த இடத்திலே முன்வைக்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், காசாவிலே இத்தனை நாட்கள் யுத்தம் பெரிய அளவிலே நடைபெற்று வந்தாலும் கடந்த ஐந்து அல்லது ஆறு நாட்களாக காசாவினுடைய யுத்தம் தணிந்திருக்கிறது. காரணம் என்னன்னா, அந்த பகுதிகளில் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக சென்ட்ரல் காசா, மத்திய காசா பகுதிகளில் வழங்கப்பட்ட போலியோ சொட்டு மருந்து முடிவுக்கு வந்திருக்கிறது. தைரல் பலா உள்ளிட்ட முழு பகுதிகளிலும் போலியோ சொட்டு மருந்து கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இரண்டாம் கட்டமாக சதன் காசா தெற்கு பகுதிகளிலே தற்போது போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாளாக இன்றைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருப்பதாக டபிள்யூ ஹெச் ஓ அதே நேரத்தில் யுஎன்ஆர்டபிள்யூ ஆகிய இரண்டு அமைப்புகளும் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன சுகாதார அமைச்சகமும் அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. நிலைமை இப்படி இருக்கும்போது காசாவிலே ஒருபுறம் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது மறுபுறமாக வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை பகுதிகளிலே யுத்தம் நடைபெற்று வருவதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். மேற்கு கரையையும் மீண்டும் ஒரு காசாவை போல் ஆக்குவதற்காக முயற்சிக்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்கிற பாரிய குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிற நேரத்தில் இன்றைக்கு துல்கரேம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து வீதிகளும் ஓபன் பண்ணப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், நப்லஸ், துல்கரேம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வந்தது. ஜெனின் நகரத்தின் மீது பத்து நாட்களாக தாக்குதல் நடத்தப்பட்டு வந்திருந்த நேரத்தில் இன்றைக்கு துல்கரேம் பகுதிகளில் எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வீதிகள் ஓபன் பண்ணப்பட்டிருக்கிறது என்பதை வெஸ்ட் பேங்கினுடைய ஃபத்தாஹ் தலைமையிலான அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள்ளாக காசா பகுதிகளில் அறுபத்தி ஒரு சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் கடந்த நான்கு நாட்களுக்குள்ளாக நூற்று பத்து சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்தில் காசா மீதான இஸ்ரேலிய படையெடுப்பும் தாக்குதல்களும் இன்றைக்கும் தொடர்ந்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினமும் காசாவினுடைய சதன் காசா பகுதிகளில் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு பதிலடி தாக்குதல்கள் எதையும் சதன் காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள், பாலஸ்தீன அரசாங்கம் சார்பாக எந்த விதமான பதிலடி தாக்குதல்களும் வழங்கப்படவில்லை. காரணம் என்னன்னா, ஏற்கனவே அவர்கள் சென்ட்ரல் காசா பகுதிகளில் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிற போதும் பதிலடி தாக்குதல்களை நடத்தவில்லை. அதே நேரத்தில் சதன் காசா பகுதிகளில் இரண்டு நாட்களாக போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிற காரணத்தினால் இஸ்ரேல் விரும்புகிறதை போன்று அவர்கள் தாக்குதல் நடத்தும் போது பதிலடி தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தினார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த ஆரம்பிப்பார்கள் என்கிற காரணத்தினால்தான் அவர்கள் இன்றைக்கு தாக்குதல்களை அந்த பகுதிகளில் நடத்தவில்லை. இருந்தாலும் இன்றைய தினம் நுசைராத் கேம்ப் உள்ளிட்ட பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி இருக்கிறது. அதற்குரிய பதிலடி தாக்குதல்களை தாங்களும் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் விடுத்திருந்தாலும் அதற்குரிய எந்த விதமான வீடியோ பதிவுகளையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிடவில்லை. பெரும்பாலும் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தால் நாளைக்குள் அவர்கள் வீடியோக்களை வெளியிடுவார்கள். நாளைய நம்முடைய வீடியோவில் அந்த அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்கள் தொடர்பான செய்திகளை நாம் விரிவாக பார்க்க முடியும். இதே நேரத்தில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், அமெரிக்காவினுடைய சிஐஏ டைரக்டர் இன்றைக்கு யூகேயில் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமான மாநாட்டில் பங்கெடுத்திருந்தார். அவரிடத்தில் அங்கிருக்கக்கூடிய சர்வதேச ஊடகங்கள் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியிருந்தது. ஈரானுக்குள் வைத்து பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாகி இருந்தார்கள். அவருக்கு பதிலடி தாக்குதல்களை நடத்துவோம் என்று ஈரான் சொல்லியிருந்த நிலையில் இதுவரைக்கும் தாக்குதல் நடத்தவில்லை. அதனுடைய மேலதிக அப்டேட் என்ன என்கிற கேள்விகளை தான் எழுப்பியிருந்தார்கள். அதற்குரிய பதிலை இன்றைக்கு சிஐஏ தலைவர் வழங்கியிருக்கிறார். ஈரான் எந்த நேரத்திலும் அதற்குரிய பதிலடி தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தலாம் என்கிற அவதானம் இருக்கிறது என்கிற எச்சரிக்கை இருக்கிறது. எனவே ஈரான் இதுவரைக்கும் தாக்குதல் நடத்தவில்லை என்பதால் இனியும் தாக்க மாட்டார்கள் என்கிற எண்ணத்தில் நாங்கள் இல்லை. ஈரான் எனி டைம் தாக்குதல் நடத்தலாம் என்கிற காரணத்தினால் தான் அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகள் தங்களுடைய கப்பல்களை இன்றும் கடற்பரப்புகளில் ஈரானையும் வளைகுடா நாடுகளை சுற்றியும் நிறுத்தி இருக்கிறது என்கிற விளக்கத்தையும் அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். எது எப்படி போனாலும் இஸ்மாயில் ஹனியாவினுடைய கொலைக்கு பழி தீர்ப்போம் என்பதை ஈரான் பலமுறை சொல்லி இருக்கிறது. இதுவரைக்கும் அவர்கள் நேரடியாக எந்த விதமான தாக்குதல்களையும் நடத்தாத அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், லெபனான்ல இருந்து செயல்படக்கூடிய படைப்பிரிவினர் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை நாம் பின்னால் பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் இஸ்மாயில் ஹனியாவினுடைய தாக்குதலுக்கு எதிராகவும் அவர்களுடைய படை தளபதி ஷுக்கூர் கொலை செய்யப்பட்டதற்கு எதிராகவும் நாங்கள் பதிலடி தாக்குதல்களை நடத்துகிறோம் என்று முன்னூற்று அறுபதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் ஆல்ரெடி இஸ்ரேல் மீது நடத்தி இருந்ததையும் நாம் அவதானித்திருக்கிறோம். எது எப்படி போனாலும் ஈரானுடைய தாக்குதல் பதிலடி கிடைக்கும் என்று இன்றைக்கு சிஐஏயும் நம்புவதாக மீண்டும் சொல்லியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் ஈரானுடைய அடுத்த கட்ட மூ எப்படி இருக்கும் என்பதை. அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், தெற்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவம் இன்றைக்கும் பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார். அதே நேரம் நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளிலும் அவர்கள் இன்றைக்கு பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் லெபனானுடைய கஃப்ரிகா பகுதிகளிலும் இன்றைக்கு அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இப்படி அவர்கள் பலவிதமான தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் லெபனானிலிருந்து செயல்படக்கூடிய ஆயுத பிரிவினர் பாரிய தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி நடத்தி இருக்கிற ஒரு பட்டியலையே அவர்கள் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக லெபனானில் இருந்து மேற்கு கலீலி, அப்பர் கலீலி பகுதிகளுக்கு இன்றைக்கும் பாரிய தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே நாம் பலவிடுத்தம் சொன்னதுதான், கலீலி, அப்பர் கலீலி உள்ளிட்ட பல பகுதிகள் லெபனானுடைய அண்டர் கண்ட்ரோலில் இருக்குது. லெபனானில் இருக்கக்கூடிய ஆயுத பிரிவினுடைய அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிறது. அப்பர் கலீலி பகுதிகளுக்குள் இஸ்ரேலிய இராணுவம் நுழையவே முடியாது என்கிற ஒரு நிலையும் இருக்கிற நேரத்தில் அப்பர் கலீலிக்குள் நுழைகிற இராணுவத்தின் மீதுதான் இன்றைக்கு அங்கிருக்கக்கூடிய லெபனானுடைய படைப்பிரிவினர் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவாகி பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் மவுண்ட் நேரியா என்கிற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியின் மீதும் பாரிய தாக்குதல்களை, கத்யுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை லெபனானில் இருக்கக்கூடிய ஆயுத பிரிவினர் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், அக்டோபர் எட்டாம் தேதி முதல் எந்த விதமான காரணமுமின்றி காசாவினுடைய யுத்தம் நிற்கிற வரைக்கும் நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று வாலண்டியராக வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு குழுதான் லெபனானில் இருந்து செயல்படக்கூடிய குழுவினர். எனவே அவர்களுடைய தாக்குதல் இன்றைக்கு பலமாக அமைந்திருப்பதை நாம் அவதானிக்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைய தினம் லெபனான் இஸ்ரேலுடைய பார்டர் பகுதியாக இருக்கக்கூடிய ஹதாப் எரோன் பகுதி, அது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய பதினான்கு கிலோமீட்டர்கள் பஃபர் ஜோனை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பார்டர் பகுதியாக இருக்கிறது. அந்த பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை, பீரங்கி தாக்குதல்களையும் ஷெல் தாக்குதல்களையும் அதே நேரத்தில் கத்தியுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள். கத்தியுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை பொறுத்தவரையில் இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு அந்த கத்தியுக்ஷா வகையான ராக்கெட்டுகளை ஈரானுக்கு வழங்கியிருப்பதை ரஷ்யா என்பது நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது ரஷ்யாவினுடைய சோவியத் யூனியனுடைய ஒரு முக்கியமான ஆயுதமாக கத்தியுக்ஷா வகையான ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்பட்டது. தற்போது லெபனானுடைய குழு பயன்படுத்தக்கூடிய இந்த ஆயுதங்கள் ரொம்ப அப்டேட்டான வேர்ஷனாக சொல்லப்படுகிறது. அந்த வகை ஆயுதத்தை வைத்துத்தான் இன்றைக்கும் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைய தினம் எல்லையை தாண்டி மேலதிகமாக ஒரே நேரத்தில் முப்பதுக்கு மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்களையும் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற பதிவுகளை அங்கிருக்கக்கூடிய லெபனானுடைய குழுவினர் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் மவுண்ட் நேரியாவிலே இருக்கக்கூடிய இராணுவ தளத்தின் மீது பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகளையும், அதே நேரத்தில் இந்த மவுண்ட் நேரியா பகுதிகளில் இருக்கக்கூடிய கோலானி படைப்பிரிவின் மீதும் நாங்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அங்கிருக்கக்கூடிய படைப்பிரிவினர் அவர்களுடைய உத்தியோகபூர்வ தளங்களில் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதனை அல் ஜசீரா உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்களும் எடுத்துச் சொல்லியிருப்பதை நாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. எனவே இன்றைய தினம் இதுவரைக்கும் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இன்றைக்கும் பாலஸ்தீனத்திலே உயிரிழப்புகள் பதிவாகியிருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன உத்தியோகபூர்வ இராணுவமோ பாலஸ்தீனத்தினுடைய அரசாங்கமோ எந்த விதமான பதிலடி தாக்குதல்களையும் சதன் காசா பகுதிகளில் நடத்தவில்லை என்பதையும் நாம் கவனிக்கிற அதே நேரத்தில் லெபனானுடைய படைப்பிரிவும் பாரிய தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இதற்கு இடையில் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர இராணுவத்தினுடைய இரண்டு படைப்பிரிவுகள் அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக இன்றைக்கு பதிலடி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அது எந்த அளவு தூரம் பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அந்த செய்திகள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வெளிவரும் போது அவற்றையும் நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளுடைய ஒரு முக்கியமான ஒரு சில தொகுப்புகளை மாத்திரம்தான் நாம் கொண்டு வந்திருக்கிறோம். காரணம் என்ன, நம்மளும் வெளியூர் பயணத்தில் இருக்கிறதுனால நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் வழமை போன்று நம்முடைய வீடியோக்கள் மேலதிக செய்திகளோடு நீங்கள் எதிர்பார்க்க முடியும் என்கிற செய்திகளை கூறி முடித்துக் கொள்கிறார். அதே நேரம் நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்தோம், காசாவில் இருக்கக்கூடிய பங்கர் சிஸ்டம் தொடர்பாக ப்ளூம்பர்க் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆர்டிகல் தொடர்பான விசேட வீடியோ ஒன்றை வெளியிடுவதாக சொல்லியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோ நாளை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அந்த வீடியோவுக்கும் உங்களுடைய ஆதரவுகளை கொடுப்பதோடு இந்த செய்திகளை மற்ற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் விதமாக மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனையை இறைவனிடத்தில் கேட்பதற்கு தவறிவிடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், தீவிரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் முற்றுமுழுதாக இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.